அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, பழனி முருகனுடைய சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா பழனி தண்டாயுதபாணி கோவிலில் அபிஷேகம் வந்து ஆறு முறை அலங்காரம் செய்யப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள அலங்காரத்தை முடித்திடுவாங்களாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாலே பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை பார்த்திங்கன்னா மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. இரவில் மட்டும் முருகனுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டு இருந்திருக்காங்க. பின்னல தான் இந்த முறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. தண்டாயுதபனுடைய விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மிகுந்த சூடாக இருக்குங்க. அதனால் இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுமா. இந்த நீரை தான் அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. பழனி மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா போகர் வந்து இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு சொன்ன வாக்கை காப்பாற்ற தான் நிறைவேற்றவுமே முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்திருக்காரு. இதனால் தாங்க மலைநாட்டில் உள்ளவங்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆயிருக்காரு. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னர் தான் போகருமே இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்திருக்காரு. இதற்காக மட்டும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகையில பல இடங்களுமே சென்று தேர்வு செய்து கொண்டு வந்திருக்காரா. எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாஷணத்தை போகர் சொற்படி தயார் பண்ணியிருக்காங்க. அந்த சிலையை சுற்றி எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு வித சுகந்த மனம் பரவி நிற்குமாங்க. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் மட்டும் ஒன்பது வருடங்களா. தண்டாயுதமனுடைய சிலையில பார்த்தீங்கன்னா நெற்றிய ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல்னு கை விரல்னு மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்குங்க. இது போகருடைய கை வண்ணம்னே சொல்லலாம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிக அளவில் தினமுமே வந்து செல்லக்கூடிய தலம் தாங்க பழனிமே.
சித்தர்கள் பலருமே வாழும் மலைன்னு சொல்லப்படுதுங்க. சிவ பக்தர்களுக்கு திருவண்ணாமலை எப்படியோ அதே போல தாங்க முருக பக்தர்களுக்குமே பழனி மலை சொல்லப்படுது. இங்கு சித்தர்களுக்கு மட்டும் இல்லைங்க, பக்தர்கள் பலருக்குமே முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவில் காட்சி தருவதா அதிசயம் இன்றுமே நிகழ்ந்து கொண்டு தாங்க இருக்குது. காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் முறை உருவான இடமும் பழனி மலையில தாங்க. அருள் நிறைந்த பழனி மலை மட்டும் இல்லைங்க, இங்கு அனைத்தும் முருகப்பெருமானுடைய அற்புத அருட்கருணை போற்றி கூறும் விதமாக இருக்குதுங்க. அப்படி முருகனுடைய அருள் எப்படிப்பட்டதுன்னு அனைவருமே உணரச் செய்வது தாங்க பழனி மலையில இருக்கக்கூடிய தங்கத்தேர். இதனுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமாக சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்வது பழனிங்க. பழனி ஊருக்குள்ள அமைந்துள்ள திரு ஆவினன்குடி தான் உண்மையான படை வீடுங்க. இருந்தாலுமே பழனி மலை மீது அமைந்திருக்கக்கூடிய தண்டாயுதபாணி கோவிலையே பக்தர்கள் வந்து படை வீடாக கருதி வழிபடுறாங்க. பழனி சென்று முழு பலனையும் நீங்கள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா முதல்ல ஊருக்கு சென்று அருகிருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தலத்திற்கும் அருகில உள்ள இடும்பன் மலைக்கு சென்று வழிபட்ட பிறகுதாங்க நீங்கள் பழனி மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி தரிசனம் செய்யணும். அதிசயங்கள் பல நிறைந்திருக்கக்கூடிய பழனி மலையை அருணகிரிநாதருமே திருப்புகழ்ல பாடியிருக்காரு. இங்குள்ள மூலம் கையில தாண்டம் ஏந்திய நிலையில ஆண்டி கோலத்துல நின்று கோலத்துல காட்சி தராரு. இங்குள்ள முருகன் சிலை பார்த்தீங்கன்னா போக சித்தரால உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. நவபாஷாணத்தால் ஆன இந்த சிலையில பட்டு பெறப்படக்கூடிய பிரசாதங்கள் அனைத்துமே பலவிதமான நோய்களை தீர்க்கும் அதிசயத்தை இன்றுமே பழனியில பார்க்கலாம். மலை மீது போகர் சித்தருக்கு ஜீவ சமாதியே இருக்குதுங்க. இது பழனி மலை பற்றி அனைவரும் அறிந்த ரகசியம்தான். ஆனா பழனி முருகன் கோவில் தங்கத்தேர் உருவான சுவாரஸ்யமான கதை பலருக்கு அறியாத ஒன்றுனே சொல்லலாங்க. பழனியில நடைபெறக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு தாங்க தங்கத்தேர் வழிபாடு. முதன் முதல்ல பழனி மலை கோவிலில் தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டிருக்குது. அதற்கு பிறகுதாங்க திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட மற்ற முருகன் கோவில்களை தங்கத்தேர் அமைக்கப்பட்டு தங்கத்தேர் பவனி உற்சவமும் நடத்தப்பட்டிருக்குது. முருகனை வந்து மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இன்றும் நீங்க பழனி தங்கத்தேர் சென்று பார்க்கலாங்க. பழனியில பார்த்தீங்கன்னா சாதுசாமி என்ற ஒருவர் இருந்திருக்காரு. அவர் தினமுமே மலை மீது ஏறி சென்று விட்டு முருகனை தரிசித்து விட்டு கண்ணீர் விட்டு அழுவாராங்க. ஏன் அழுகிறீர்கள்னு என கேட்டா, இனி மீண்டும் முருகனை நாளை தானே தரிசனம் செய்ய முடியும், அதுவரை நான் முருகனை பிரிந்து இருக்கணுமே என்பாரா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தீவிர முருக பக்தராக இருந்தவரே பெரும் செல்வந்தராக இருக்கக்கூடிய முருகேச முதலியார் வந்து வந்து தரிசிக்கிறாருங்க. முருகேச முதலியார் பார்த்தீங்கன்னா பழனி கோவில நிர்வாகியாக இருந்திருக்காரு. சாது சாமியிடம் சென்று, சாமி, என்னிடம் அளவில்லாத செல்வம் இருக்குது, ஆனால் பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய குறை போக நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு வழின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. இதை கேட்டபோது சாது சாமி பார்த்தீங்கன்னா இந்த மலையே நிரம்பி வழியும் அளவுக்கு நீ பால் அபிஷேகம் செய்யு சொல்லியிருக்காரு. சிறிதும் யோசிக்காத முருகேச முதலியாருமே பல ஊர்களை இருந்து பால் வரவழைத்துங்க முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்திருக்காரு. அந்த அபிஷேக பால் வழிந்து மலையே நினைந்திருக்குது. மலையில வழிந்து ஓடும் அளவிற்கு அபிஷேகம் செய்திருக்காரு. சிறிது நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறக்குதுங்க. ஆனந்தம் பக்தின்னு உணர்ச்சி பெருக்கல பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியாருமே சாது சாமி காலில் விழுந்து, சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகனோ எனக்கு இரண்டாக கொடுத்துட்டாரு. முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும்னு நினைக்கிறேன்னு, என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. அதற்கு பார்த்தீங்கன்னா பதிலளித்த சாது சாமியுமே, நீ கொடுத்தா முருகன் வாழ போகிறார், அனைத்தும் அவனுடையது, உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு நீ தங்கத்தை செய்து வேன்னு சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா முருகேச முதலியாருமே தங்கத்தை செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்திருக்காரா. அவர் அன்று காணிக்கையாக அளித்த தங்கத்தேர் தாங்க இன்றுமே பழனி மலையில பவனி வருதுங்க. குழந்தை இல்லாதவங்க பழனி முருகனன் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றுமே முக்கிய வழிபாடாக இருந்து வருது. தங்கத்தேர் இழுப்பதற்கு பார்த்தீங்கன்னா ரூ ரெண்டாயிரம் தேவஸ்தானத்துல செலுத்தணும். தினமும் மாலையில நடக்கக்கூடிய தங்கத்தேர் உற்சவத்துல அந்த குடும்பத்தை சேர்ந்த இரண்டு நபர்கள் மட்டும்தாங்க தங்கத்தேரை படம் பிடித்து இழுக்க அனுமதிக்கப்படுவாங்க. எப்போது பார்த்தீங்கன்னா பழனி முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிக்கணும்னு தெரியுமாங்க. அனைத்தையுமே துறந்த நிலைன்னு ஞானத்தை விரும்பக்கூடிய நிலைதாங்க முருகனுடைய ஆண்டி கோலம். யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனையும் தீராத நோயில து துரத்துதோ அவங்க எல்லாம் முருகனுடைய ஆண்டி கோலத்துல தரிசித்தால் பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, மனக்குழப்பத்துல இருப்பவங்களுமே, பேச இயலாதவங்க, மனசஞ்சலம் உள்ளவங்களும், கோபத்தின் உச்ச நிலையில இருப்பவங்க உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்ப நினைத்தீங்கன்னா சாத்வீக குணத்தை தரக்கூடிய மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய முருகனுடைய ஆடி கோலத்தை தரிசித்துவாங்க. நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்குன்னு திருமணம் நடக்கும்போது புதுமுனை புது விழாவிற்காக முன்னேற்பாட்டின் போதும் நீங்கள் கிரகப்பிரவேசத்தின் போதும் வீடு விற்பதற்கான செயலை தொடங்கும் போது அதை விற்கும் போதும் நாம் ராஜ அலங்கார கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நல்லதுங்க. எளிதில் விளங்கும்படி கூறினான்னா நம்மால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாங்க. நம்மால் முடியாத விஷயங்களுக்கு நம்ம பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசித்தா நற்பலன்கள் ஏற்படுங்க.
பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நீங்கள் எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலுமே நமக்கு ஞானத்தை தரக்கூடியவருங்க. ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் சென்று பிரச்சனைகளை தீர்த்து கொள்வான். இன்பமான பாதையில் பயணித்து வாழ்க்கையை வழி நடத்துவான். அதனால் தாங்க தவறாது முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கொண்டோம். அவருக்குரிய கந்தசஷ்டி கவசம் உள்ளிட்ட பாடல்களை பாடி தரிசனம் செய்தால் மன தைரியம் உண்டாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.